வாக்கியங்கள் மாற்கு ஒன்பது முப்பத்தைந்து முதல் முப்பத்தி ஏழு வரை. Verses Mark nine thirty five to thirty seven. எவனாகிலும் தேவனுடைய ராஜ்யத்தில் ஆவியில் முதல்வனாயிருக்க விரும்பினால் அவன் உலகத்தில் மாம்சத்தின்படி எல்லோருக்கும் கடையவனாகவும் எல்லோருக்கும் என்னை போல் ஊழியக்காரனுமாய் இருக்க கடவன் அல்லது அடிமையாக இருக்க கடவன் என்று சொல்லி, இருதயத்தில் சிறு பிள்ளையாய் தாழ்ந்திருக்கிற ஒருவனை என் நாமத்தினால் தனக்கு நன்மை என ஏற்றுக்கொள்கிறவன் என்னைத்தானே ஏற்றுக்கொள்கிறான். என்னை ஏற்றுக்கொள்கிறவன் என்னை அல்ல, என் சாயலான பிதாவை ஏற்றுக்கொள்கிறான் என்றார். If anyone desires to be first in the kingdom of God, he must be physically last of all in the world, and the servant of all, or be a slave of all, as I am. Whoever receives the one who is humble as a little child in my name receives me, and whoever receives me not just receives me, but the Father who is in my image.